புரட்சி கலைஞர் அவர்கள் ரொம்ப திரைப்படத்துறைக்கு வருவதற்கு பல கஷ்டங்கள், பல இன்னல்களை, பல கொடுமைகளை, கஷ்டங்களை அனுபவித்து வந்தவர். அதெல்லாம் இன்னல்களை தாங்கி மக்களுக்கு தொண்டு செய்தவர். சாப்பாடு விஷயத்திலே எம்ஜிஆர் போல, எம்ஜிஆர் எப்படி வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பார், அதே மாதிரி சாப்பாடு தந்து உதவி பண்ணவர். மிக நல்ல மனிதர். இன்றைக்கு நம்ம இழந்து விட்டோம், நாடே இழந்து விட்டது. மிக வேதனையாக தான் இருக்கிறது. இதை ஈடு செய்ய மறுபடியும் அவர் பிறந்தால் தான், அவர் மாரி யாருமே வர முடியாது. இனிமேல் பிறக்கல, பிறந்தால் தான். மிக்க நன்றி. நான் ஒரு தலைமைச் செயலகத்தினுடைய ஊழியர். என் பேர் தயாளன். எனக்கு எம்ஜிஆர் போட்ட வேலை தான் நான் கொடுத்தேன். ரிட்டையர் ஆகி மறுபடியும் நான் செய்கிறேன். தலைமைச் செயலகத்தில் ஒரு சிவசங்கரன் போக்குவரத்துறை அமைச்சர்கிட்ட இருக்கிற ஓஏவா. நன்றி, வணக்கம்.